அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islam Tamil. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றின் மூன்றாம் பாகத்தை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நான்காம் பாகத்தை இந்த காணொலியில் காணலாம். மக்கா மாநகரிலேயே பெரும் செல்வ சீமாட்டியாகவும் வர்த்தக திலகமாகவும் ஒழுக்கத்தின் குன்றாகவும் பண்பில் சிறந்தவர்களாகவும் வாழ்ந்தார்கள் 40 வயதை எட்டிய ஹதீஜா நாச்சியார் அவர்கள். இவர் முன்பு இரு கணவருக்கு வாழ்க்கைப்பட்டு விதவையானவர். எவ்வளவுதான் திறமைசாலியாக இருப்பினும் ஒரு பெண் தனது திரண்ட செல்வத்தையும் பெருங்கொண்ட வியாபாரத்தையும் பொறுப்புமிக்க ஓர் ஆண்மகனின் துணையின்றி எவ்வாறு கட்டுக்கோப்புடன் நன்கு நிர்வகிக்க முடியும்? மக்காவிலிருந்து சரக்கு ஏற்றிய வணிக ஒட்டக கூட்டம் 1000 புறப்பட்டால் அதில் பாதிக்கு மேல் ஹதீஜா நாச்சியார் அவர்களை சார்ந்ததாக இருக்கும் என்றால் அம்மாது நல்லாரின் பெருமிதமான வியாபாரத்தையும் குவடுமுட்டிய செல்வத்தையும் நாம் ஒருவாறு யூகித்துக் கொள்ளலாம். எனவே தமது திரண்ட செல்வத்தையும் வியாபாரத்தையும் நிர்வாகம் செய்வதற்கு அவர் தகுதியும் திறமையும் நாணயமும் அனுபவமும் உள்ள ஒரு ஆண்மகனை தன் மனதால் தேடிக்கொண்டிருந்ததில் வியப்பொன்றுமில்லை. அவரை தம் பணியாளர்களாக வல்லாமல் தமக்கே உரியவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதும் பெரும் விருப்பமாக இருந்து வந்தது. ஹதீஜா நாச்சியாரின் கூரிய பார்வையில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அதற்கு முற்றும் பொருத்தமுடையவர் எனப்பட்டது. அவ்வாலிபரின் திறமை, நாணயம், சொல்லுறுதி, கண்ணியம் இவற்றையெல்லாம் தம் உறவினர் குஷைமா இப்னு ஹக்கீம் மூலம் கேட்டறிந்தார். உடனே ஆள் அனுப்பி வாலிபர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவழைத்து தமக்காக சிரியா சென்று வியாபாரம் செய்து வருமாறு கேட்டார். பெரிய தந்தை அபுதாலிபையை மேவிய பின் இளவல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா நாச்சியாரிடம் சிரியா சென்று வர ஒப்புதல் அளித்தார். அது சமயம் புறப்பட்ட வாணிப கூட்டத்துடன் ஹதீஜா நாச்சியாரின் சரக்கேற்றிய ஒட்டகங்கள் இளைஞர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமையில் அணிவகுத்து சிரியா நோக்கி பயணமாயின. ஹதீஜா நாச்சியார் அவர்கள் தமது நம்பிக்கைக்குரிய இளம் பணியாளரான மைசராவையும் உடன் செல்லுமாறு அனுப்பி வைத்தார். அவரை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவியாக இருந்து வருமாறும் அத்துடன் அவரின் வியாபார திறமையையும் மற்ற நடவடிக்கைகளையும் அறிந்து வருமாறும் பணிந்தார். கட்டழகர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் ஏற்றிச் சென்ற சரக்குகளை எல்லாம் சிரியாவில் நல்ல முறையில் அதிக லாபத்துக்கு விற்பனை செய்து வேறுவித சரக்குகளையும் கொள்முதல் செய்து கொண்டு மைசராவுடன் மக்கா நோக்கி பயணமானார். அப்போது நண்பகல் வெயில் கடுமையாக காய்ந்த காலம். வழியில் காளையர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கதிரவன் வெப்பம் தாக்கா வண்ணம் வானவர் இருவர் சிறகு விரித்து தன் நிழல் பரப்பி ஊர்ந்து வந்ததாகவும் கூறுகின்றனர். மக்காவை அடைந்ததும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரே ஹதீஜா நாச்சியாரை சந்தித்து தாம் சிரியாவில் செய்து வந்த வியாபாரத்தின் கணக்குகளையும் அனுப்பிசகாது ஒப்புவித்து வியாபார சரக்குகளையும் மீத பணத்தையும் ஒப்படைத்துவிட்டு இல்லம் திரும்பினார். மைசராவும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வியாபார சாமர்த்தியத்தையும் பேரங்களின் போது உரையாடும் இனிய பண்பினையும் அவரில் தான் கண்ட அதிசய சிறப்புகளையும் ஒன்றுவிடாது தம் எஜமானியிடம் எடுத்துரைத்தார். கதீஜா நாச்சியார் அவர்கள் எல்லாவற்றையும் காதார கேட்டு மகிழ்ந்து தன் உள்ளங்கவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாக்களித்த தொகைக்கு மேல் இரட்டிப்பாக கொடுத்து மற்றும் பல பொருட்களையும் அன்பளிப்பாக வழங்கினார். கட்டிலங்காளையரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடையுடை பாவனை, மேதை மரியாதை, கம்பீரம் ஆகிய அனைத்தும் ஒன்று சேர்ந்து கதீஜா நாச்சியாரின் உள்ளத்தை கவ்வி அதில் ஒருவித கவர்ச்சியை, பற்றை, பாசத்தை, காதலை, ஏக்கத்தை வளர்த்துவிட்டன. இது
அப்பெண்ணரசியிடம் ஒரு நீக்கவியலான ஏக்கமாக மாறிவிட்டது. ஆழ்ந்த சிந்தனைக்கு பின் அடைந்தால் முகமதுவை அடைவேன், இல்லை என்றால் விதவையாகவே இருந்து விடுவேன் என்ற சங்கல்பத்தினை பூண்டுவிட்டார். கதீஜா நாச்சியார் அவர்கள் விதவையான போது பல குறைஷி செல்வந்தர்களும் தாஹிரா, அதாவது பரிசுத்தமானவர் என்ற சிறப்பு பெயர் பெற்ற கதீஜா நாச்சியார் அவர்களை அடைவதற்கு பெருந்தவம் புரிந்தனர். இவர்களெல்லாம் தங்கள் மனக்கோரிக்கையை பலகால் விடுத்தும் அவற்றையெல்லாம் மறுத்து ஒதுக்கிவிட்டார் அம்மாது நல்லார். இப்போது தம் உள்ள கிடக்கையை நஃபீசா பிந்து முனையா என்ற பெண்மணியின் மூலமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெளியிட்டு காட்டலானார். நஃபீசா கொண்டு வந்த நற்செய்தியை தம் பெரிய தந்தை அபுதாலிப்பிடம் தெரிவித்து அவரது ஆலோசனையையும் அனுமதியையும் வேண்டி நின்றார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவரும் தன் குடும்பத்தை சார்ந்த பெரியவர்களுடன் கலந்து ஏகோபித்த சம்மதத்தினை நஃபீசாவிடம் கூறி அனுப்பினார். திருமண ஏற்பாடுகள் சிறப்பாகவும் துரிதமாகவும் நடைபெற்றன. குறித்த நாளன்று பெருவிருந்து நடத்தி பெருமானாருக்கு கதீஜா நாச்சியாரை புலபரஸ்தர்கள் முன்னிலையில் விமர்சையாக திருமணம் செய்து வைக்கப்பட்டது. கதீஜா நாச்சியார் அவர்களின் தந்தை ஹுவைலித் அப்போது காலமாகிவிட்டதால் அவரின் சிறிய தந்தை அம்ர் இப்னு அசத் முன்னின்று திருமணத்தை நடத்தி கொடுத்தார். திருமண நிச்சயதார்த்தம் மற்ற மாப்பிள்ளை சார்பான காரியங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை ஹம்சா முன்னின்று நடத்தி வைத்தார். பெண்ணுக்குரிய மகராக 500 தினார்கள், அதாவது தங்க நாணயங்கள், 20 பெண் ஒட்டகைகளும் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்பொழுது அன்னலாரின் வயது 25ஆகவும் கதீஜா பிராட்டியாரின் வயது 40ஆகவும் இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசர்களையும் குடும்பத்தாரையும் கதீஜா நாச்சியார் அவர்கள் மிகுந்த அன்புடனும் உவப்புடனும் வரவேற்று உபசரித்து வந்தார். விசேஷ அழைப்பின் மீது திருமணத்திற்கு வருகை தந்த அன்னலாரின் செவிலித்தாய் ஹலீமாவை கதீஜா நாச்சியார் நன்முறையில் உபசரித்து பெருமைப்படுத்தினார். ஊர் திரும்பிய ஹலீமாவுக்கு பெருமானார் தம்பதிகள் 40 ஆடுகளையும் ஓர் ஒட்டகையையும் அது சுமக்கும் அளவுக்கு சாமான்களையும் அன்பளிப்பு செய்து அனுப்பி வைத்தனர். வறுமைப்படும் போது பஞ்சகாலங்களிலும் ஹலீமா பெருமானாரிடம் வந்து அன்பளிப்பு பெற்று செல்பவராய் இருந்தனர். ஹதீஜா நாச்சியாருக்கு பெருமானார் மூலம் ஹாசிம், அப்துல்லா என்ற 2 ஆண்களும் ஜைனப், ருகையா உம்மு குல்தும், ஃபாத்திமா என்ற 4 பெண்களும் பிறந்தனர். ஆண் மக்கள் இருவரும் குழந்தை பருவத்திலேயே காலமாகிவிட்டனர். இத்திருமணத்தின் வாயிலாக பெருமாட்டி ஹதீஜா நாச்சியாரின் திரண்ட செல்வம் அன்னலாரின் ஆதிக்கத்தில் வந்தது. அதனை ஏழைகள், ஆதரவற்றோர், இயலாதோருக்கு வழங்கி தமது ஈகைத்தன்மை, தயான குணம், இரக்கச் சிந்தனை முதலிய குணங்களை நிதர்சித்து காட்டும் பெரும் வாய்ப்பு பெருமானாருக்கு கிட்டியது. மக்கள் மத்தியில் அவர்களது மதிப்பும் கண்ணியமும் செல்வாக்கும் பன்மடங்கு உயர்ந்தன. அவற்றையன்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஆத்ம சோதனை, தவம், பிரபஞ்ச ஆராய்ச்சி, இறைவனை அறியும் முயற்சி ஆகிய விஷயங்களில் ஈடுபடுவதற்கான உந்துதலையும் ஓய்வையும் நிம்மதியையும் ஹதீஜா பிராட்டியாரின் சௌபாக்கிய நிலை அளிப்பதாயிருந்தது. இவ்வாறிருந்த வருங்கால் தாம் பிறந்து வாழும் மக்கா நகரில் விக்கிரக வணக்கங்களும் மனதுக்கு ஒவ்வா பழக்க வழக்கங்களும் அனாச்சாரங்களும் மலிந்திருப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். அப்போது மக்கள் அறியாமையில் உழன்றனர், மூடப்பழக்க வழக்கங்களில் மூழ்கியிருந்தனர். ஒற்றுமையற்று ஒன்றுக்கும் உதவாத காரியங்களிலெல்லாம் ஓயா சண்டையில் ஈடுபட்டு வந்தனர். விட்டுக் கொடுக்கும் மனப்பாங்கோ சகிப்புத்தன்மையோ அவர்களிடம் சிறிதும் இல்லாதிருந்தது. மது அருந்துவதும் மங்கையரை மயக்குவதும் சூதாடுவதும் பந்தயம் விடுவதும் அவர்களின் அன்றாட அலுவல்களாக அமைந்திருந்தன. பொதுவாக அரபு நாடு முழுவதும் மக்கள் இவ்விதமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். நேர்மையும் பரிசுத்த தன்மையும் உள்ள உள்ளம் படைத்த அன்னலார் அவர்கள் மக்களின் இந்த அநாகரிக வாழ்க்கையை கூர்ந்து கவனித்து மனம் நொந்தார்கள், துணுக்குற்றார்கள். இத்தீமையை களைத்து அகற்ற வழி காணுவதில் சிந்தனை செலுத்தினார்கள். நேர்மை, திறமை, அறிவு, ஊக்கம் இவற்றை மட்டும் துணையாக கொண்டு தீயவர்களை நல்லவர்களாக்கி விடுவது முடியாத காரியம் என்பதையும் மனிதனை படைத்துள்ள மகாசக்தியான அவ்விறைவனின் துணையையும் அவனது அருளும் தேவை என்பதை உணர்ந்தார்கள்.
விக்கிரக வணக்கத்தை அக்காலத்தில் வெறுத்த பலர் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை விளக்கம் காணுவதில் முயன்று வந்தனர். இவர்கள் ஹனீஃப் என்னும் பெயரால் அழைக்கப்பட்டு வந்தனர். இந்த ஹனீஃபுக்கள் ஒரு சமூக கூட்டத்தாராக அமையாமல் அவரவரும் தத்தம் மனசாட்சியையும் அறிவாராய்ச்சியும் காட்டிய வழியில் உண்மை தெய்வத்தை கண்டறிவதில் முயன்று நின்றனர். அன்னலாரும் இத்தகைய ஹனீஃபுக்களில் ஒருவராக இறைவனை பற்றிய சத்திய சோதனைகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். எனவே அந்த மகாசக்தியின் உதவியையும் கருணையையும் வழிகாட்டுதலையும்
நாடியவர்களாக மக்கா நகருக்கு வடகிழக்கே சுமார் 2 மைல் தொலைவில் உள்ள ஹிரா என்னும் குன்று நோக்கிச் சென்று அதில் உள்ள குகையொன்றில் தனித்திருந்து இறைவனின் தியானத்திலும் சிந்தனையிலும் ஈடுபட்டு வந்தார்கள். நோன்பிருந்தும் தவம் செய்தார்கள். தமது தியானம், வணக்கம், நோன்பு இவற்றிற்கு உற்ற காலமாக ரமலான் மாதத்தை பிரதானமாக தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். ரமலான் மாதங்களில் ஹிரா குகைக்கு சென்று தனித்திருந்து தியானம் புரிவது பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களுடைய வழக்கமாக இருந்து வந்தது எனவும் கூறுகின்றனர். ஹிரா குகைக்கு தாங்கள் மட்டும் தனித்துச் செல்லாமல் தன் அன்பு மனைவி கதீஜா நாச்சியாரையும் குழந்தைகளையும் ஓரோர் சமயம் அழைத்துச் செல்வதும் உண்டு. இப்பெரும் தவத்தினை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓராண்டு மட்டுமே நடத்தினார்கள் என்பதில்லை. திருமணமான பின்னர் சுமார் 10 ஆண்டு காலமாக இவ்வாறாக கடுந்தவத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். கிபி 605ஆம் ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 35 வயது. இறைவனின் இல்லமான காபத்துல்லாவை புதுப்பித்து கட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இப்பணியை மக்காவின் 4 பிரதான கோத்திரத்தாரும் மேற்கொண்டு செய்து வந்தனர். கட்டுமான வேலை ஆள்மட்டத்துக்கு உயர்ந்தவுடன் இதில் இப்ராஹிம் நபி அவர்கள் பதித்திருந்த ஹஜருல் அஸ்வத் என்னும் புனித கருங்கல்லை அது முன்பிருந்த இடத்தில் எடுத்து வைத்து கட்ட வேண்டியதாய் இருந்தது. அக்கல்லை தூக்கி கொண்டு போய் அந்த இடத்தில் வைக்கும் பாக்கியம் தங்களையே சார வேண்டுமென எண்ணியவர்களாய் அந்நாட்டு கோத்திரத்தாரும் தனி உரிமை கொண்டாடி 5 நாட்கள் வரை வழக்காடினர். விவாதம் முற்றி வன்செயல் மூளும் நிலை ஏற்பட்டது. அப்போது சட்டென்று அங்கிருந்த முதியவரான Abu Umayya bin Mughira al Makhzumi என்பவர் அவர்களை இடைமறித்து, நாம் ஏன் வீணில் சண்டையிட்டுக் கொண்டு ரத்தம் சிந்த வேண்டும்? நாளை அதிகாலையில் பனி ஷைபா என்னும் பாபுசலாம் வாயில் வழியாக இந்த தேவாலயத்துக்கு முதல் முதலாக யார் பிரவேசிக்கிறாரோ அவரிடமே நம் வழக்கை சொல்லி தீர்ப்பு கோருவோம். அவரது தீர்ப்பின்படியே நாம் நடந்து கொள்வோம் என்ற அரியதொரு யோசனையை கூறினார். அதனை அனைவரும் ஒருமனதாக ஏற்றனர். மறுநாள் அதிகாலையில் காபாவுக்குள் யார் பிரவேசிக்கின்றார் என்பதை காண அனைவரும் விடியும் வரை அங்கு விழித்து காத்திருந்தனர். வைகறையின் போது பாபுசலாம் வாயில் வழியே தேவாலயத்தை நோக்கி ஓர் உருவம் வந்து கொண்டிருப்பது மங்கலாக தெரிந்தது. நெருங்கி வந்த அந்த உருவம் அல் அமீன் என்பதை அறிந்ததும் காத்திருந்த மக்கள் களிப்பேருவகை கொண்டு மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். அன்னலார் அங்கு வந்ததும் விஷயத்தை கேட்டறிந்து ஒரு கணம் சிந்தித்தார்கள். பின்னர் தங்கள் மீதிருந்த போர்வையை எடுத்து விரித்து அதன் மீது
ஹஜருல் அஸ்வத் கல்லை தங்கள் திருக்கரங்களால் எடுத்து வைத்து வாதாடிய கோத்திரத்தார் நால்வரையும் போர்வையின் 4 விளிம்புகளையும் பற்றி கல்லை பதிக்க வேண்டிய இடத்தருகே கொண்டு வந்து வைக்கச் சொன்னார்கள். அத்தீர்ப்பை அனைவரும் பரம திருப்தியுடன் ஏற்று அவ்வாறே கல்லை போர்வையுடன் தூக்கி கொண்டு போய் வைத்தனர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மீண்டும் தம் திருக்கரங்களால் தூக்கி காபாவின் சுவரில் அதற்குரிய இருப்பிடத்தில் வைத்து கட்டிட வேலையை தொடருமாறு பணிந்தார்கள். அதன் பின் காபத்துல்லாவின் கட்டுமானம் துரிதமாக நடைபெற்று பூர்த்தியானது. அப்போது அதன் உயரம் 18 முழம் அல்லது 27 அடியாக இருந்தது.
இறைவனின் அருட்பெரும் கருணையை இறைஞ்சியவர்களாக அன்னலார் அவர்கள் அருந்தவங்கிடந்தும் வணக்கம் புரிந்தும் நோன்பிருந்தும் வருங்காலை அவர்களது 40ஆம் வயதை ஒட்டிய சில மாதங்களாக உடனுக்குடன் நனவாகி வந்த பல கனவுகளைக் கண்டும் நல்லாசி கூறும் அதிசய தொனிகளை கேட்டும் வந்தார்கள். அதையடுத்து பிரம்மாண்டமான மனித உருவில் ஒருவர் அடிக்கடி தோன்றி பெருமானாரை பிடிக்க வருவதும் நெருங்குவதும் பின் விலகிச் செல்வதுமாக இருந்து வந்தார்கள். இக்காட்சிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பயத்தையும் மனக்குழப்பத்தையும் உண்டாக்கி கொண்டிருந்தன. சில சமயங்களில் இருதயமே வெடித்துவிடுமோ என அஞ்ச வேண்டும் போலிருந்தது. இதனால் அன்னலார் அவர்கள் ஊனுறக்கங்கெட்டு உடம்பு நலிவுற ஆரம்பித்தது. இதனை கண்டு கவலையுற்ற அன்பு மனைவி கதீஜா நாச்சியார் அவர்கள் தன் அன்பு நாயகருக்கு தைரியம் பல கூறி தேறுதல் செய்து வந்தார்கள். என்றும் நன்மையே நாடி நற்காரியங்களையே புரிந்து வரும் நாயகம் அவர்களுக்கு இம்மாதிரி நடைபெற்று வருவது நன்மை விளைவிப்பதாக இருக்குமே அல்லாது ஒரு காலும் தீமை பயக்காது என ஆறுதல் கூறி உற்சாகமூட்டி வந்தார் அம்மங்கையற்கரசி. இவ்வாறு இருந்து வருங்கால் அவ்வாண்டு ரமலான் மாதமும் வந்துவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கம் போல் ஹிரா குகைக்கு சென்று நோன்பிருந்து கடுந்தவத்தில் ஈடுபட்டார்கள். அம்மாதத்தின் பிற்பகுதி இரவொன்றில், இது 27ஆம் பிறை திங்கட்கிழமை இரவென்பது மார்க்க அறிஞர் பெரும்பாலாரின் முடிவாகும். அன்னலார் அவர்கள் அருந்தியானத்தில் மூழ்கி தூக்கமும் விழிப்புமான ஓர் மத்திய நிலையில் மல்லாந்து படுத்திருந்தார்கள். அப்போது இருள் கவ்வியிருந்த குகை திடீரென ஒளிமயமாக காட்சியளித்தது. அதைத் தொடர்ந்து இடிமுழக்கம் போன்ற ஓர் எதிரொலி எழுந்து குகையின் உள்ளும் புறமும் அலை போன்று பரவியது. அந்த ஒளி மயத்தினூடே அதனினும் மிக்க பிரகாசமாக புன்முறுவல் பூத்த வண்ணம் மனித உருவம் ஒன்று தோன்றி நின்றது. அது வேறு யாரும் அல்ல, தம் முன் அடிக்கடி வந்து சென்ற தம்மை பல காலம் வேதனைப்படுத்தி வந்த பெரிய உருவம்தான் அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருட்டி மடக்கி எழுந்து உட்கார்ந்து அதனை கூர்ந்து நோக்கினார். தங்கமயமான எழுத்துக்கள் பொறித்த பீதாம்பரம் ஒன்றை காட்டி அன்னலாரை விழித்து ஓதுவீராக என்றது அவ்வுருவம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெய் சிலிர்த்து விதிர்ப்படைந்த நிலையில் எனக்கு ஓதத் தெரியாதே என தடுமாற்றத்துடன் பதிலளித்தார்கள். அவ்வுருவம் நாயகம் அவர்களை நெருங்கி இறுக கட்டி அணைத்த பின் ஓதுவீராக என சற்று உரக்கக் கூறியது. அதற்கு அன்னலார் அவர்கள் நான் ஓதியவன் அல்லனே என பரிதாபம் தோய்ந்த குரலில் பதிலளித்தார்கள். இப்போது அவர்களின் உடம்பு வியர்வையால் நீராடி நின்றது. மறுமுறையும் அவ்வுருவம் பெருமானாரை ஆன்மி கட்டி அணைத்த பின் விலகி நின்று ஓதுவீராக என முன்னிலும் சற்று உரத்து கூறியது. அதற்கு நபிகள் நாயகம் அவர்கள் நான் எதை ஓதுவது என வாய் குளற உதடு பதைய வினவினார்கள். மூன்றாம் முறை அவ்வுருவம் உடலில் உள்ள உயிர் வெளியேறுமா போல் இறுக கட்டி தழுவிய பின் ஓதுவீராக, அனைத்தையும் ரட்சிப்பவனாகிய உம் இறைவனின் திருநாமம் கொண்டு அவன் மனிதனை கட்டியினின்றும் உருவாக்கினான். ஓதுவீராக, உமது இறைவன் மகா உன்னதமானவன், எழுதுகோலினால் அறிவை விரிவாக்கியவன், மனிதன் அறியாதவற்றையெல்லாம் அவனுக்கு அறிவித்து தந்தவன் என்ற 5 வசனங்களை ஓதிக் காட்டியது அவ்வொளி உருவம். இவை திருக்குர்ஆன் 96ஆம் அத்தியாயத்தின் முதல் 5 திருவசனங்களாகும். இவ்வைந்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளத்தில் கல்மேல் எழுத்தாக பதிந்துவிட்டன. அவ்வுருவத்திடம் ஒப்பித்து காண்பித்தனர். அவ்வளவோடு அவ்வுருவம் மறைந்து விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டென வெளியே வந்து சுற்றுமுற்றும் அதனை தேடினர். காணாது தவித்தனர். அது சமயம் அவ்வுருவம் வானமெங்கும் பேரொளியாகப் பெருகி நின்று, முகம்மதே, நீ இறைவனின் தூதராவீர், யான் அவன் பணியாள் ஜிப்ரீல் எனும் வானவராவேன் என கணீரென முழங்கியது. அத்தொனி அலையலையாக வானவெளியில் பரவி எதிரொலி செய்து நின்று பின்னர் படிப்படியாக அவ்வுருவம் ஒளியும் ஒளியும் குறைந்து மறைந்தன. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று இறைவனின் இறுதி தூதராக நபிமாரின் முத்திரையாக முடிசூடப் பெற்றார்கள். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத படிக்கத் தெரியாத உம்மியாக இருந்தார்கள். நபியே, நீர் இதற்கு முன்னால், அதாவது திருக்குர்ஆன் அருளப்படுவதற்கு முன்னால் எந்த வேதத்தையும் கற்று அறிந்தவர் அல்லர், உமது வலக்கரங்கொண்டு எதையும் எழுதியவரும் அல்ல என இறைவன் தன் திருமறையின் 29-48 திருவசனத்தில் குறிப்பிடுகிறான். இந்நிகழ்ச்சி கிபி 610 ஆகஸ்ட் 23-24 அதிகாலையில் 3:30 4 மணியளவில் நிகழ்ந்ததாக கணித்துள்ளனர். அப்போது அன்னலாரின் வயது 41 இருந்தது. கிழக்கு வெளுக்கின்றது. வியப்பும் அச்சமும் கலந்த ஒருவித நடுக்கத்துடன் இறைவனின் இன்னருள் தூதர் ஹிராவினின்று வீடு நோக்கி விரைந்தார்கள். வீட்டின் கதவு தட்டப்பட்டது. கணவரின் வருகையை எதிர்பார்த்திருந்தவராக இராக்காலங்களில் தூங்கியும் தூங்காமலும் படுக்கையில் கிடந்த ஹதீஜா நாச்சியார் அவர்கள் கதவு தட்டும் சத்தம் கேட்டு பதறி எழுந்து சென்று யாரெனக் கேட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருப்பதை தெரிந்து விரைவில் கதவை திறந்தார்கள். உள்ளே நுழைந்ததும் நுழையாததுமாக அன்னலார் அவர்கள் தம் அருமை நாயகியை விழித்து, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என கூறியவர்களாய் படுக்கையில் போய் படுத்துக் கொண்டார்கள். மனம் பதறிய அம்மாதரசி தம் கணவரை போர்வை கொண்டு போர்த்தியவராக, அபுல் காசிம், தங்களுக்கு என்ன நேர்ந்தது? தாங்கள் எங்கு சென்றீர்கள்? நேற்று தானே ஹிராவுக்கு ஆளனுப்பி தங்களை பார்த்து வரச் சொன்னேன். அவர்கள் தேடி அலைந்து பார்த்துவிட்டு தங்களை காணவில்லை என வந்து சொன்னார்கள். தாங்கள் ஏன் இவ்வாறாக மாறுதலடைந்து இருக்கிறீர்கள்? தங்களது திருவதனம் இதற்கு முன் என்றுமில்லாத ஜோதியை வீசி நிற்பதையும் தங்களின் திருமேனி நான் முகர்ந்தறியா நறுமணத்தை முகிழ்வதாகவும் நான் காண்கிறேன். தங்களுக்கு யாதேனும் நேர்ந்ததோ? தயை கூர்ந்து நடந்ததை சொல்லுங்கள் எம்பெருமானே என பரிவும் பாசமும் கனிவும் கரிசனையும் கலந்த ஏக்கத்துடன் வினவினார். போர்வைக்குள் கிடந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் துணைவியரிடம் ஹிரா குகைக்குள் நடந்த அற்புதங்களை எல்லாம் ஒன்றுவிடாது விவரித்து நாமூஸ், அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி காண்பித்த 5 திருவசனங்களையும் ஒப்பிப்பார்கள். எல்லாவற்றையும் ஹதீஜா நாச்சியார் அவர்கள் இன்புறக் கேட்டு இனம் புரியா மகிழ்ச்சி அடைந்து அன்னலாருக்கு ஆறுதல் மொழி பகர்ந்தார்கள். இப்போது ஹதீஜா நாச்சியார் அவர்கள் எழுந்து தம்மை போர்த்தி கொண்டு தம் பெரிய தந்தையின் மகன் வரஹா இப்னு நௌபல் என்பவரின் இல்லம் நோக்கி நடந்தார்கள். வரஹா யூத கிறிஸ்தவ வேதங்களை நன்கு கற்றறிந்தவர், உருவ வழிபாட்டில் ஈடுபடாதவர். எனவேதான் ஹிரா குகையில் நடந்தவற்றை தம் அண்ணனிடம் சொல்லி ஐயத் தெளிவு பெறலாம் என கருதி ஹதீஜா நாச்சியார் அவர்கள் அங்கு சென்றார்கள். தங்கை கூறியவற்றை கேட்டபோது வரஹாவின் மனதில், உம்மை போல் ஒரு தீர்க்க தரிசியை நான் அவர்களுக்காக அவர் தம் உடன் பிறந்தாரிலிருந்து எழுப்பி என் வார்த்தைகளை அவரது வாயில் அருளுவேன். நான் அவருக்கு கற்பிப்பதையெல்லாம் அவர்களுக்குச் சொல்லிக் காண்பிப்பீர் என மூசா நபி அவர்களுக்கு இறைவன் கூறிய வார்த்தைகளும் கல்வி பெறாத அவருக்கு அளிக்கப்பெற்று ஓதுவீராக என்னும் அத்திருவசனங்களை ஓதுமாறு கூறப்படுங்காலை எனக்கு ஓதத் தெரியாதே எனக் கூறுவார் என்ற வேத வாக்கியங்களும் பளிச்சிட்டன. அவர் ஹதீஜா நாச்சியாரை நோக்கி, தங்கையே, நிச்சயமாக இவர்தான் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் வஹி, அதாவது தேவ அறிவிப்பு கொண்டு வந்த நாமூஸ் அஹ்லம், அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆவார்கள். உலக மாந்தர் இதுவரை எதிர்பார்த்திருந்த உலக மாநபி உம் கணவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆவார்கள்.
விரைவில் வீடு சென்று அவரை கண்ணினை இமை காப்பது போல் காத்து வருவாய் என கூறி அனுப்பினார். ஹதீஜா நாச்சியார் அவர்கள் இல்லம் திரும்பி வரகா சொன்ன செய்திகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறி தைரியமூட்டினார். அது கேட்டு அன்னலாரும் ஒருவாறு மன நிம்மதி அடைந்தார்கள். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.